அப்படின்னு சொன்னா அதற்கு காரணம் என்ன? போதுமான பொருள் ரேஷன் கடைக்கு ஏன் வருதில்லை? அப்போ இது போன்ற நாங்கள் தொடர்ந்து சொல்லி வருகிறோம், இது போன்ற கிறிஸ்டி போன்ற நிறுவனங்களுக்கு மிகப்பெரிய ஊழல்களை செய்து தொடர்ந்து செய்து கொண்டே இருந்தீங்கன்னா மக்களுக்கு போக வேண்டிய ரேஷன் பொருள் பாதிக்கப்படுகிறது. ஒருத்தருக்கு உங்களுக்கு ரேஷன் கார்டு இருக்குன்னா முதல் நாள் போனாலும் கிடைக்கணும், முப்பதாவது நாள் போனாலும் கிடைக்கணும், உங்களோட பொருள் அது. ஏன் முதல் ஒரு வாரத்துக்குள்ள போனாதான் கிடைக்கும்? அப்போ அதற்கு காரணம் என்ன அப்படின்னா போதுமான ரேஷன் பொருள் அனுப்பப்படுவதில்லைன்றாங்க. ஏன் போதுமான ரேஷன் பொருள் அனுப்பப்படுவதில்லை? ஏன்னா இது போன்ற ஆயிரம் கோடியில ஊழல் பண்ணி அதை கிறிஸ்டிக்கு கொடுத்துட்டீங்கன்னா எப்படி பணம் இருக்கும் சிவில் சப்ளைஸ் கார்பரேஷன்ல மக்களுக்கு ரேஷன் பொருள் வாங்க? இதை தான் கேட்கிறோம். அப்போ இந்த மாதிரியான ஒரு ஊழல் மாநில அரசும் மத்திய அரசும் கூட்டணி அமைத்து இந்த ஊழலை அரங்கேற்றி இருக்கிறார்கள் அப்படிங்கிறத நம்ம பார்க்கிறோம். நாங்கள் ஒவ்வொரு இதுல இது வந்து நாற்பது பக்க புகாரும் ஐநூத்தி அறுபத்தி ஐந்து பக்கம் நாங்க வந்து அனெக்ஷர். இது ஒவ்வொரு மாவட்டத்திலையும் என்ன ஆணை பிறப்பிச்சிருக்கிறாங்க, இது எந்த அளவுக்கு பிளேட்டண்டா பண்றாங்கிறதுக்கு நான் உங்களுக்கு ரெண்டு எக்ஸாம்பிள் சொல்றேன். ஒன்று, இந்த டெண்டருடைய கிளாஸ் நீங்க முதல்லயே பாத்தீங்க அப்படின்னு சொன்னா சப்லெட் பண்ணக்கூடாது, சப்கான்ட்ராக்ட் பண்ணக்கூடாது அப்படிங்கிறது தான் இந்த டெண்டருடைய கிளாஸ். இப்ப இந்த கார்த்திகேயா கந்தசாமி முருகாங்கிறவங்க கம்பெனியே கிடையாது, அது ஒரு டம்மி. நாங்க போய் பார்த்தோம், போட்டோ அட்டாச் பண்ணியிருக்கிறோம். கடைசி மூணு போட்டோ நீங்க பார்க்கலாம். கடைசியில ஒரு மளிகை கடை மாடியில கார்த்திகேயா என்டர்பிரைஸ் பத்து பை பத்து ரூம்ல இருக்கிறத நீங்க பார்க்கலாம். அது அதுக்கு அடுத்தபடியா நீங்க கந்தசாமி அன்கோ பத்து பை பத்து ரூம்ல இருக்கிறத பார்க்கலாம். இவங்க ஆயிரக்கணக்கான கோடி ரூபாய் டெண்டர் எடுக்கக்கூடிய நிறுவனங்கள், நல்லா புரிஞ்சுக்கோங்க. ஆயிரம் கோடி ரூபாய் டெண்டர் பண்ணக்கூடிய நிறுவனம் பத்து பை பத்து ரூம்ல ஒரு கம்ப்யூட்டர், ஒரு பிரிண்டர், ஒரு ஆளு. அதோட முருகா என்டர்பிரைசஸ் சேலம் ஓமலூர்ல ஒரு டீ கடை மாடியில பத்து பை பத்து ரூம்ல. ஏன்? ஏன்னா அவங்களுக்கு அவ்வளவுதான் தேவை. ஏன்னா அவங்க சப்கான்ட்ராக்ட் பண்ணி அவங்க எந்த வேலையும் பண்றது கிடையாது. ஏற்கனவே ஓட்டிட்டு இருந்தாங்க இல்லையா முந்நூறு ரூபாய்க்கு அரசாங்கத்துக்கு ஒரு மெட்ரிக் டன்னு, அவங்க கிட்டயே டெண்டரை கொடுத்துட்டு அவங்க கிட்டயே சப்கான்ட்ராக்ட் பண்ணிட்டு நீங்களே போய் எல்லா டிரான்ஸ்போர்ட்டையும் செய்யுங்க அப்படின்னு இந்த பிரிண்டர் கம்ப்யூட்டரை வச்சு பில்லு போடுறது மட்டும்தான் வேலை. அரசாங்கத்துக்கிட்ட பில்லை போட்டு மெட்ரிக் டன்னுக்கு அறுநூறு ரூபா வாங்குறது, முந்நூறு ரூபாய் அவங்கள்ட்ட கொடுக்கறது, இவங்க பாக்கெட் பண்றது ஒரு மெட்ரிக் டன்னுக்கு முந்நூறு ரூபாய். அப்போ இது எவ்வளவு பெரிய கொள்ளை. ஏன் அரசாங்கம் நேரடியாக அவங்க கிட்ட இருந்தே வாங்க வேண்டியதானே? அவங்களே டிரான்ஸ்போர்ட் கான்ட்ராக்டர்ஸ் நல்லா பண்ணிட்டு இருந்தா டுவெண்ட்டி த்ரீ டுவெண்ட்டி ஃபோர்ல அவங்கள தானே இன்வால்வ் பண்ணி முந்நூறு ரூபாய்க்கு பண்ணிட்டு இருந்தீங்க. அப்போ ஏழு ரவுண்ட் நெகோசியேஷன் பண்ணீங்க. டெண்டர் விதி ரொம்ப தெளிவா இருக்கு.
ரொம்ப clear. Section twenty nine A tender transparency rules ரொம்ப கிளியர். அப்நார்மலி ஹையாக இருந்தால், அப்நார்மலி அதாவது சாதாரணமான அளவு, ஒரு டெண்டர்ல இருநூத்தி எண்பத்தி எட்டு ரூபான்னு சொல்றாங்கன்னா ஒரு அஞ்சு பர்சன்ட் கூட இருக்கலாம், அஞ்சு பர்சன்ட் குறைவா இருக்கலாம். ஆனா மிகப்பெரிய அளவில் அதிகமாக இருந்தால் நூத்தி ஏழு சதவீதம் அதிகம் இங்க. அப்ப நூத்தி ஏழு சதவீதம் அதிகமாக நீங்க அவார்ட் பண்றீங்கன்னா இது அப்நார்மலி ஹை. இந்த மாதிரி விஷயங்கள், இந்த மாதிரி டெண்டர்கள் கேன்சல் பண்ணப்பட வேண்டும், ரத்து பண்ணப்பட்டு. இப்ப ரத்து பண்ணாங்கன்னா என்ன ஆகும்னு யோசிப்பாங்க. ரத்து பண்ணீங்கன்னா என்ன ஆகும்? மாவட்டத்துல இவ்வளவு நாளா நீங்க முன்னூத்தி முப்பது ரூபாய்க்கு ஓட்டிட்டு இருக்கீங்க, அவங்க ஓட்டுவாங்க. நீங்க ரத்து பண்ணாம ஐநூத்தி தொண்ணூத்தி ரெண்டு ரூபாய்க்கு இவங்களுக்கு அவார்ட் பண்றது மூலமா ஜூன் கடைசி வரைக்கும், ஜூன் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு கடைசி வாரம் வரைக்கும் முன்னூத்தி முப்பது ரூபாய்க்கு சிவில் சப்ளைஸ் பே பண்றாங்க முதல் எட்டு கிலோமீட்டருக்கு. ஜூலை முதல் வாரத்திலிருந்து ஐநூத்தி தொண்ணூத்தி எட்டு ரூபாய் பே பண்றாங்க. அதே கான்ட்ராக்டர் தான் வேலை செய்யறாரு, அதே வேலை தான். ஆனா கிறிஸ்டிக்கு முந்நூறு ரூபா ஒரு மெட்ரிக் டன்னுக்கு பாக்கெட் பண்றது. இதை விட ஒரு மோசமான ஊழல் இருக்க முடியாது. இந்த மாதிரி அதுவும் ரேஷன் மாதிரி துறையில இது நடந்திருக்கு. ஸோ இதற்கான ஆதாரங்கள் அனைத்தையும், இன்னொரு ரொம்ப முக்கியமான செக்யூரிட்டி டெபாசிட். செக்யூரிட்டி டெபாசிட் வந்து பணமாக ஐந்து சதவீதம் கான்ட்ராக்ட் வின் பண்ணவங்க கிட்ட இருந்து வாங்கணும். டெண்டர்ல விதியில ரொம்ப தெளிவாக செக்யூரிட்டி டெபாசிட், சப்கான்ட்ராக்ட் ரெண்டுமே சப்கான்ட்ராக்ட் பண்ணக்கூடாதுன்னு பேஜ் நம்பர் இருபத்தி ஏழுல நீங்க பார்க்கலாம். சப்கான்ட்ராக்ட் பண்ணக்கூடாது. சப்கான்ட்ராக்ட் செய்தால் செய்தால் உடனடியாக டெண்டர் ரத்து பண்ணப்படணும். இதுதான் விதி. இப்போ நான் உங்களுக்கு ஒரு பேப்பர் காமிக்கிறேன். இதை இது இதை என்னன்னு நம்ம சொல்ல முடியும் தெரியல. ஏன்னா அரசு ஒரு இன்டென்ட் போடுறாங்க. அரசே ஒவ்வொரு மாசமும் எவ்வளவு நெல் அரைக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு இன்டென்ட் போடுறாங்க. அந்த நெல் அரைக்கக்கூடிய அந்த இன்டென்ட்ல அவங்க என்ன சொல்றாங்க அப்படின்னு சொன்னா, எண்பத்தி ரெண்டாயிரம் டன் எண்பத்தி ரெண்டாயிரம் டன் தஞ்சாவூர் மாவட்டத்தில் மார்ச் ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு நம்ம பேசி கொண்டிருக்கக்கூடிய இந்த மாசத்துடைய அலாட்மெண்ட் உங்களுக்கு நாங்க கொடுத்திருக்கிறோம். பேஜ் நம்பர் ஐநூத்தி நாற்பத்தஞ்சுல பார்க்கலாம். ஐநூத்தி நாற்பத்தஞ்சுல பார்க்கலாம். கீழே அதிகாரி, மாவட்ட அதிகாரி யாருக்கெல்லாம் தெரியுமா இதை அனுப்புறாரு? மில்லுக்காரங்களுக்கு அனுப்புறாரு. கண்டிப்பா அனுப்பணும். ஏன்னா மில்லுலேருந்து அந்த நெல்லை எடுத்துட்டு வந்து அரைக்கணும். டிரான்ஸ்போர்ட் கான்ட்ராக்டருக்கு அனுப்பணும். கந்தசாமி அண்ட் கோங்க டிரான்ஸ்போர்ட் கான்ட்ராக்டர் அவருக்கு அனுப்புறாரு. பக்கத்திலேயே ஏஎஸ்பிடி பாலகிருஷ்ணன் டிரான்ஸ்போர்ட்னு அவருக்கும் அனுப்புறாரு. அவர் தான் சப் கான்ட்ராக்டர். சப் கான்ட்ராக்டருக்கு சேர்த்து அரசு அதிகாரி அனுப்புறாருன்னா என்ன அர்த்தம்? சைன் போட்டு அரசு அதிகாரிகள் எல்லாருக்கும் தெரியுது கிறிஸ்டி இந்த எந்த வேலையும் பண்ணல, இது எல்லாம் சப் கான்ட்ராக்ட் தான் பண்றாங்கன்னு. ஆனா விதி என்ன சொல்லுது? சப்லெட்டிங் விதி என்ன சொல்லுது? சப் கான்ட்ராக்ட் பண்ணா அடுத்த நிமிஷம் டெண்டர் கேன்சல் பண்ணணும்னு சொல்லுது.
செக்யூரிட்டி டெபாசிட் அஞ்சு பர்சன்ட் வாங்கணும், இவங்க கிட்ட பணமா வாங்கணும்னு விதி இருக்கு. பணம் தேவையில்ல, அவங்க ஏற்கனவே எக்ஸ்பீரியன்ஸ் இல்லாததுக்கு ஒரு அஞ்சு பர்சன்ட் பேங்க் கேரண்டி கொடுத்தாங்களா, அதையே இதுக்கு வச்சுக்கோங்கன்னு காணொலி வாயிலாக காணொலி வாயிலாக நான் இந்த திருவாரூர் மாவட்டத்துடைய ஆர்டர் நீங்க பாத்தீங்கன்னா தெரியும். திருவாரூர் மாவட்டத்துடைய ஆர்டர் நம்ம வச்சிருக்கிறோம். நீங்க அதுல படு படிச்சு பார்த்தீங்கன்னாலும் தெரியும். அதுல என்ன போட்டிருக்கிறாங்கன்னா, அந்த அதிகாரியே போடுறாரு, ஏன்னா அவர் தப்பிச்சுக்கணும்ல, அந்த மாவட்ட அதிகாரிக்கு தெரிஞ்சிருச்சு அஞ்சு பர்சன்ட் செக்யூரிட்டி டெபாசிட்டை நம்ம பணமா வாங்கலாம்னு நாளைக்கு நம்ம மாட்டிக்குவோன்னு அவர் எழுதியிருக்கிறாரு. பணி ஆணையிலேயே வந்து எழுதியிருக்கிறாரு, அஞ்சு பர்சன்ட் பணமா வாங்கணும், ஆனா மெட்ராஸ்ல இருந்து ஜிஎம் பிசினஸ் வந்து காணொலி வாயிலாக பேசும்போது அவர் அட்வைஸ்ல நீங்க வந்து பேங்க் கேரண்டியே வாங்கிக்கோங்கன்னு சொன்னாங்க, அதன்படி நாங்கள் வாங்கி வைக்கிறோம் அப்படின்னு எழுதியிருக்காங்க. அப்போ எல்லா விதிகளையும் தளர்த்தி பத்து பர்சன்ட்டுக்கு கொடுக்க வேண்டியவங்க வெறும் அஞ்சு பர்சன்ட் கொடுத்து சப்லெட் பண்ணக்கூடாது, ஆனால் சப்லெட்டிங் ஃபுல்லாக அலௌடு. ஸோ எல்லா வயலேஷனும் செய்து மக்களுக்கு ஆயிரக்கணக்கான கோடி இழப்பு. ஸோ இதன் மீது வந்து சிபிஐ, இடி, ஐடி, லஞ்ச ஒழிப்புத்துறைக்கும் அமைச்சிருக்கிறோம். முதல் அமைச்சர் மற்றும் உணவுத்துறை அமைச்சர்கள் அங்கே பிரகலாத் ஜோஷிக்கு, இங்கே சக்கரபாணி அவர்களுக்கு, அப்புறம் ஃபினான்ஸ் செக்ரட்டரிக்கு. பணம் இல்லை பணம் இல்லைன்னு சொல்றீங்க, எவ்வளவு பணம், எவ்வளவு மக்களுடைய பசியை தீர்க்க வேண்டிய பணம். அப்போ இதை வந்து மக் அரசு வந்து புரிந்து கொள்ள வேண்டும். உடனடியாக இந்த டெண்டர் ரத்து செய்யப்பட வேண்டும். இந்த மிகப்பெரிய ஊழலை செய்த ஊழல்வாதிகள் மீது, அது கிறிஸ்டி குமாரசாமியுடைய அந்த அவருடைய நிறுவனங்களாக இருக்கட்டும், அதே மாதிரி பொது ஊழியர்கள் ஸ்டேட் லெவல் கமிட்டியில இருந்து இந்த மாதிரி ஒரு டெண்டரை அப்ரூவ் செய்த அதிகாரிகள் மீது எஃப்ஐஆர் பதிவு செய்யப்படணும். கோபால் ஐஏஎஸ் முதல் அனைவரின் மீதும் எஃப்ஐஆர் பதிவு செய்யப்படணும். அனைவரின் மீதும் துறை ரீதியான நடவடிக்கை எடுக்கப்பட வேண்டும். இது வரைக்கும் இந்த தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ரெண்டு கோடியில நம்ம முந்நூறு கோடி ஆல்ரெடி தொலைச்சிருப்போம். முந்நூறுலேருந்து நானூறு கோடி போயிருக்கும். ஏன்னா ஜூலை இரண்டு ஜூலை மாதம் ஆரம்பிச்சிருக்கு இந்த டெண்டர். இப்போ ரத்து பண்ணா நீங்க ஐநூறுலேருந்து அறுநூறு கோடி ரூபாய் சேமிக்க முடியும். இப்போ ரத்து பண்ணீங்கன்னா மாவட்ட அளவில் முந்நூறு ரூபாய்க்கு ஓட்டுறதுக்கு அவங்க இருக்கிறாங்க, அவங்க அந்த ரேட்டுக்கு தான் ஓட்டிட்டு இருக்கிறாங்க. அப்போ இன்னைக்கு ரத்து பண்ணா கூட அறுநூறு கோடி ரூபாய் சேமிக்க முடியும். அதனால் உடனடியாக ரத்து செய்து அறுநூறு கோடியார் ரூபாயை சேமிக்க வேண்டும். இழந்த பணம் எவ்வளவு இன்னி வரைக்கும் இன்னி தேதி வரைக்கும் இழந்திருக்கிறோமோ அந்த பணத்தை மீட்டெடுக்க வேண்டும். ஸோ இந்த தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ரெண்டு கோடி ரூபாய் ஊழல் மீது உடனடியாக இவர்கள் அனைவரும் நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்று அறப்போர் இயக்கம் கேட்டுக்கொள்கிறது. நன்றி.
சார், இந்த ரெண்டு விஷயம். இந்த டெண்டர் வந்து இப்போ எது எது வரைக்கும் அந்த பீரியட் இருக்கு ஒன்று. ரெண்டாவது, அந்த டிரான்ஸ்போர்ட் சொல்றீங்கல்ல, எங்கேருந்து எங்கே போகிறதுக்கான என்ன எடுத்துகிட்டு போகிறாங்க அந்த டீட்டெயில்ஸ் எங்கேருந்து எங்கே எடுத்துட்டு
நெல் நெல் வந்து நெல் வந்து விவசாயிகள் வந்து அறுவடை பண்ணி டிபிசின்னு சொல்லக்கூடிய நேரடி கொள்முதல் மையத்தில் கொண்டு வந்து போடுவாங்க. அந்த நெல்லை இந்த டிரான்ஸ்போர்ட் கான்ட்ராக்டர் என்ன பண்ணணும்னா அங்கேருந்து மாவட்ட குடவுன்
ஜலந்தர்? ஓ,
குடவுனுக்கு எடுத்துகிட்டு போவாங்க. சம்டைம் என்ன சொல்லுவாங்கன்னா நேரடியாக மில்லுக்கு எடுத்துகிட்டு போக சொல்லுவாங்க. ஸோ அது வந்து டிபெண்டிங் ஆன் ரெக்குவயர்மெண்ட்டை பொறுத்து.
கமிட்டிலேருந்து எடுத்துன்னு போகிறது, கமிட்டிலேருந்து எடுத்துன்னு போகிறது.
ஆ ஆ அங்கேருந்து குடவுனுக்கு எடுத்துகிட்டு போவாங்க, இல்லை நேரடியாக மில்லுக்கு எடுத்துகிட்டு போவாங்க. குடவுனுக்கு எடுத்துகிட்டு போயிட்டு குடவுன்லேருந்து மில்லுக்கு எடுத்துகிட்டு போயிட்டு திரும்ப குடவுனில் கொண்டு வந்து வைப்பாங்க. அப்புறம் இப்போ டெல்டா மாவட்டங்களில் நெல் வந்து அதிகமாக சாகுபடி ஆகும்பொழுது அது மற்ற மாவட்டங்களுக்கு அனுப்பப்படும். அப்போ மற்ற மாவட்டங்களுக்கு அனுப்பும்போது அங்கேருந்து ரயிலுக்கு ட்ரெயினுக்குள்ள ஏற்றி மற்ற மாவட்டங்களுக்கு அனுப்பி அந்த மாவட்டத்தில் ட்ரெயினில் இறக்கி அவங்க அங்கே இருக்கக்கூடிய கோடவுனுக்கு அனுப்புவாங்க. ஸோ இது வந்து இந்த டிரான்ஸ்போர்ட் மட்டும் தான், ட்ரெயின் கிடையாது. ட்ரெயினுக்கு தனியாக பே பண்ணுறாங்க, அது இரநூறுவா தனியாக மெட்ரிக் டன் வந்து வேகன் சார்ஜ்னு சொல்லி தனியாக பே பண்ணுறாங்க.
இந்த டெண்டர் பீரியட் சார் எவ்வளோ நாளைக்கு?
இரண்டு வருஷம் இது. இன்ஃபேக்ட் டெண்டர் போடும் பொழுது ஜூன் இரண்டாயிரத்தி ஜூலை இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்று முதல் ஜூன் இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து என்று தான் டெண்டர் போட்டாங்க. ஆனால் பதினோரு மாதம் இவங்க ஃபினான்ஷியல் பிட் ஓப்பன் பண்ணி நம்ம அப்போ ஆல்ரெடி லெட்டர் அனுப்பிச்சிருந்தோம், இடி எஃப்சிஐ வந்து நான் சைன் போட மாட்டேன்னு சொன்னனால பதினோரு மாதம் இருந்தது. டெண்டர் விதி என்ன சொல்லுதுன்னா நூற்றி எண்பது நாளைக்கு மேலே எக்ஸ்டென்ஷன் வாங்க முடியாது, ஆட்டோமேட்டிக்காக டெண்டர் ரத்தாயிருங்கிறது தான் டெண்டர் விதி. அதுபடியே ரத்தாயிருக்கணும். ஆனால் அதையும் மீறி இவங்க கொடுக்குறாங்க. கொடுக்கும்பொழுது என்ன பண்ணுறாங்கன்னா அன்றிலிருந்து இரண்டு வருடத்திற்கு டெண்டர்னு கொடுக்குறாங்க. ஸோ ஜூலை ஒன்றாம் தேதி இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு இருபத்தி நாலு முதல் ஜூன் மாதம் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு வரை இந்த டெண்டர் கொடுக்கப்பட்டுள்ளது.
இல்ல, கோபால் ஐஏஎஸ் மேல குற்றச்சாட்டு வைக்கிறீங்க. பட் அவர் வந்து அந்த துறை மாறி இப்போ வந்து அவர் வேற ரெண்டு துறை மாறி அவர் போயிட்டாரு. அவர் இந்த காலகட்டங்கள்ல அந்த துறையில வந்து ஐஏஎஸ் அதிகாரி இல்லாத போது அவரை நம்ம நீங்க வந்து அந்த குற்றச்சாட்டுல சுமத்தி அவருடைய பேரை நீக்கம் பண்றீங்க. எப்படி சரியா இருக்கும்?
அவர் எந்த காலகட்டத்தில் உணவுத்துறையில் இருந்தார்? அக்டோபர் இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்று முதல் ஜூலை இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு வரை அவர் இந்த துறையில் இருந்தார். அவர் இந்த துறையில் இருக்கும் பொழுதுதான் அவர் ஸ்டேட் லெவல் கமிட்டியில் இருக்கிறார். அவர் இருக்கும் பொழுதுதான் ஜூன் இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு தான் இந்த டெண்டர் கொடுக்கப்படுகிறது. அவருடைய காலகட்டத்தில் தான் கொடுக்கப்படுகிறது.
சார், இந்த கிறிஸ்டி நிறுவனம்
நான் இன்னொன்று நீங்க முக்கியமாக பார்க்கணும், இந்த உணவுத்துறையில நாம தொடர்ந்து பார்த்துட்டு இருக்கிறோம். அதற்கு முன்பு ஜெகநாதன் இருந்தார், அஞ்சு மாசம் தான் இருந்தார். அதற்கு பிறகு ராதாகிருஷ்ணனை போடுறாங்க, திரும்ப தூக்குறாங்க. ஜெகநாதனுக்கு முன்னாடி ராதாகிருஷ்ணன் போட்டாங்க, கொஞ்சம் மாசம். தொடர்ந்து உணவுத்துறையில சில மாதங்களுக்கு மேல யாராலையும் அங்க ஏன் வந்து ஐஏஎஸ் அதிகாரிகள் இரண்டு வருஷம் மினிமம் டைம் பீரியட் இருக்கணும்னு சுப்ரீம் கோர்ட்டே சொல்லியிருக்கு சிவில் சர்வீசஸ் சர்வன்ஸ்க்கு. ஏன் உணவுத்துறையில மாத மாதம் இந்த மாதிரி வந்து மாற்றங்கள் நடந்துகிட்டு இருக்கு?
சார் இந்த கிறிஸ்டி நிறுவனம் பிஜேபிக்கு டொனேஷன் கொடுத்ததா சொல்றீங்களா? அதுக்கெல்லாம் எவிடன்ஸ் இருக்கா? கர்நாடகா பிஜேபிக்கு அஞ்சு கோடி, பிஜேபிக்கு டொனேஷன் கொடுத்துருக்கீங்களா?
வெறும் ப்ரெஸ் நோட்டில் கடைசியாக இருக்குது, annexure fifty three,
ஆமா, fifty three last நீங்க பார்க்கலாம் என்னென்ன டொனேஷன் கொடுத்துருக்குறாங்க அப்படிங்கிறதுக்கான என்டையர் லிஸ்ட்டை வந்து நம்ம வந்து கொடுத்துருக்குறோம்.
நாலு பக்கம் வந்து
எந்தெந்த வருஷத்துல எவ்வளோ டொனேஷன் கொடுத்துருக்குறாங்க அப்படிங்கிறதுக்கான என்டையர் லிஸ்ட்டை வந்து
இப்போ சென்ட்ரல் மினிஸ்டருக்கும் நீங்கள் லெட்ரு கம்ப்ளைண்ட் பண்ணியிருக்கதா சொல்றீங்க, ஆக்ஷன் பிஜேபி கவர்மெண்ட் ஆக்ஷன் எடுக்கும் நம்புறீங்களா?
இதுல இந்த மாதிரி ஊழல் நடக்கும் பொழுது நாம வந்து மாநில அரசுனா லஞ்ச ஒழிப்புத்துறையில கொடுக்குறோம், மத்திய அரசு சேர்ந்து பண்றாங்கன்னா சிபிஐ இடியில கொடுக்குறோம். அவங்க நடவடிக்கை எடுப்பாங்களான்னு கேட்டீங்கன்னா கண்டிப்பாக அவங்க எடுப்பதற்கான வாய்ப்புகள் மிக மிக குறைவு.
இது அஃபீஷியல்
மக்களுடைய அழுத்தங்கள் மூலமாகவும் நீதிமன்றத்தின் மூலமாகவும் தான் பல நேரங்களில் இது போன்ற விஷயங்கள்ல ஓரளவுக்காக நடவடிக்கை எடுக்கப்படுகிறது. இப்போ இந்த மாதிரி ஊழல்ல மக்கள் அழுத்தங்கள் மட்டும்தான், ஊடக மற்ற வழி வழிகளின் மூலமாக வரக்கூடிய அழுத்தங்கள்னால மட்டும்தான் ஏதாவது நடவடிக்கை எடுப்பதற்கான வாய்ப்புகள் இருக்கு அப்படிங்கிறத நாங்கள் பார்க்குறோம்.
இது அஃபீஷியல் லெவலில் நடந்த ஒரு ச- ஒரு முறைகேடுன்னு சொல்ல வரீங்களா, இல்லை அதை தாண்டி political ப்ராஜெக்ட்ஸ்க்கும் சென்ட்ரல்லையும் சரி அஸ் வெல் அஸ் இங்கேயும் சரி அவங்க லிங்க் இருக்கும்னு?
சி political லெவலில் இது என்ன நடந்திருக்குங்கிறத ப்ரோப் பண்ணணும், இன்வெஸ்டிகேட் பண்ணணும்னு சொல்கிறோம். நாங்கள் வந்து அதர் அதற்கான ஆதாரங்கள் இல்லாமல் நம்ம வந்து அதை குற்றச்சாட்டு வைக்க விரும்பல. ஆனால் இருக்கக்கூடிய ஆதாரங்கள் ரொம்ப தெளிவு. பிஜேபிக்கு வந்து டொனேஷன் கிறிஸ்டி ஃப்ரைட் கிராம் இரண்டாயிரத்தி பதினேழு பதினெட்டில் கிறிஸ்டி ஃப்ரைட் கிராமா இன்கம் டேக்ஸ் ரெய்டு பண்ணுறாங்க. அவங்க கிட்டத்தட்ட ரெண்டாயிரம் கோடி ரூபாய் அளவுக்கு கணக்கில் வராத பணம்லாம் பிடிக்கிறாங்க அப்படிங்கிறதெல்லாம் நம்ம நியூஸில் பார்க்குறோம். அதற்கு பிறகு தொடர்ச்சியாக கிறிஸ்டி ஃப்ரைட் கிராம் நிறுவனம் டொனேஷன் கொடுக்குறாங்க ஒவ்வொரு வருஷமும். இரண்டாயிரத்தி இருபத்தி நான்குல இந்த டெண்டர் வழங்கப்பட்ட ஆண்டு மொத்தமாக பன்னெண்டரை கோடி ரூபா சாரி டொனேஷன் கொடுத்துருக்குறாங்க அப்படின்னு சொன்னால் அதுல பாதிக்கு பாதி ஆறு கோடியே இருபது லட்சம் வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்குல கொடுக்கப்படுது. அதுலேயும் அஞ்சு கோடி கிறிஸ்டி ஃப்ரைட் கிராம் கர்நாடகா கொடுக்கிறார்கள். அந்த ஆறு புள்ளி ரெண்டு கோடி ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்குல. இதெல்லாம் ஃபேக்ட்ஸ் இருக்கு நம்ம கண்ணு முன்னாடி. ஒரு பக்கம் இது நடந்திருக்கு, மற்றொரு பக்கம் பாஜக அரசுல இருந்து ஏதோ ஒரு யார் எந்த பொது ஊழியர் ப்ரெஷர் போட்டாங்கன்னு தெரியாது, அந்த இடிஎஃப்சி வந்து யார் லீவில் போக சொன்னது, யார் வந்து ஜூனியர் அதிகாரியை வந்து சைன் போட சொன்னது, ஸோ இது போன்ற விஷயங்கள் எல்லாம் விசாரிக்கப்படணும். அப்போதான் இதில் வந்து political இன்டர்ஃபரன்ஸில் நடக்குதா இல்லை உங்களுக்கு வந்து செக்ரட்டேரியல் இன்ஃபரன்ஸ் இன்டர்ஃபரன்ஸில் நடக்குதா அப்படிங்கிறதெல்லாம் தெரியும்.
சார், இப்போ அந்த டெண்டர் பார்த்தீங்கன்னா சார்
ஆனால் இது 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 யாருக்கும் தெரியாமல் இல்லை. நான் இன்னொன்று சொல்கிறேன், மேலே இருக்கக்கூடிய இப்போ நம்ம இப்போ ஸ்டாலின் அவர்களுக்கு கிறிஸ்டி ஃப்ரைட் கிராம் நிறுவனத்தை பிளாக் லிஸ்ட் பண்ணணும், இவ்வளோ பெரிய ஊழல் பண்ணுறாங்கன்னு நாங்கள் பலமுறை சொல்லியிருக்கிறோம். மத்தியில் இருக்கக்கூடியவர்களுக்கு ஐடியில் வந்து இவ்வளோ பெரிய ரெய்டு பண்ணி இவ்வளவு இல்லீகல் ஆக்டிவிட்டிஸ் பண்ணியிருக்கிறாங்கிறது பிஜேபிக்கு தெரியும். இருந்தும் அவர்களிடமிருந்து தான் அவங்க டொனேஷன் வாங்கிட்டு இருக்கிறாங்க. ஸோ political லெவலில் அவங்க அவேராக தான் இருக்கிறாங்க. கிறிஸ்டி இவ்வளோ பெரிய ஊழல் தெரிஞ்சேதான் அவர்கள் வந்து அவர்களோட ஈடுபட்டு கொண்டிருக்கிறார்கள் அப்படிங்கிற குற்றச்சாட்டு நேரடியான.
சார் இப்போ அந்த டெண்டரில் எல்லா நிறுவனமும் பங்கேற்று குறிப்பிட்ட அந்த கிறிஸ்டி நிறுவனத்துக்கு மட்டும் கொடுக்குறாங்களா, இல்லை பங்கேற்பது அந்த குறிப்பிட்ட நிறுவனம் மட்டும் தானா சார்?
சார் பங்கேற்கிறது இப்போ உதாரணத்துக்கு நீங்கள் வந்து அரியலூர் எடுத்துக்கிட்டீங்கன்னா ரெண்டு லாரி டிரான்ஸ்போர்ட்காரங்க பங்கெடுக்கிறாங்க, ரெண்டு வந்து கந்தசாமி இந்த மாதிரி முருகா இந்த மாதிரி ஆட்கள் பங்கெடுக்கிறாங்க. நீங்கள் நாங்கள் ஒவ்வொரு மாவட்டத்துக்குமே யாரெல்லாம் பங்கெடுத்திருக்கிறாங்கிற லிஸ்ட் கொடுத்துருக்கோம். யார் லாரி டிரான்ஸ்போர்ட் சர்வீஸோ அவங்களுக்கு எலிஜிபிலிட்டி கிடையாதுன்னு ஃபர்ஸ்டே ரிஜெக்ட் பண்ணிடுறாங்க. ஸோ ரிஜெக்ட் பண்ணிட்டாங்கன்னா என்ன ஆகும்னா, யாருடைய விலைப்பட்டியல் திறக்கப்படும்னா யார் டெக்னிக்கல் பிட்ல குவாலிஃபை ஆகிறாங்களோ அவங்களோட விலைப்பட்டியல் மட்டும்தான் திறக்கப்படும். ஸோ விலைப்பட்டியல் யாருக்கு திறக்கப்பட்டிருக்குன்னா கந்தசாமி, கார்த்திகேயா, முருகா இவர்களுடைய விலைப்பட்டியல் மட்டும்தான் முப்பத்தி எட்டு மாவட்டங்களில் திறக்கப்பட்டிருக்கு.
லாரி டிரான்ஸ்போர்ட் அலௌடு இல்லைன்னா இப்போ அவங்க சும்மா இருக்க மாட்டாங்கல்ல, அவங்க எப்படி எங்களுக்கு கொடுக்காம வர்றீங்க?
அவங்க வழக்கு போட்டிருக்கிறார்கள், அவர்கள் மிரட்டப்பட்டிருக்கிறார்கள், மாவட்டங்கள்லாம் அதெல்லாம் நடந்துகிட்டு இருக்கு. அந்த செய்திகள் கூட நிறைய விஷயங்கள் வெளியே வரல. புகார் சொல்லி இருக்கிறார்கள், அந்தந்த மாவட்டங்கள்லேருந்து சிலர் புகார் சொல்லி இருக்கிறது வந்து என்னுடைய நாலேஜுக்கு வந்திருக்கு. ஸோ இதெல்லாம் நடந்து கொண்டு தான் இருக்கிறது ஒரு பக்கம். ஆனால் கிறிஸ்டியோடைய இன்ஃப்ளூயன்ஸ் எந்த அளவிற்கு அதிகமாக இருக்கு, political லெவலில் மிகப்பெரிய அளவில் இருக்கு அப்படிங்கிறத நம்ம பார்க்கணும். ஸோ அதன் மூலமாக அவர்கள் பேசுவதற்கு பயந்த ஒரு சூழ்நிலை வந்து ஏற்படுகிறது. நீங்கள் ஒன்றும் இல்லை சார், இப்போ ஒரிசால எடுத்துக்கிட்டிங்கன்னா அவங்க ஒரு கண்டிஷன் வச்சிருக்கிறாங்க. ஒரு கான்ட்ராக்டர் ஒரு மாவட்டத்திற்கு மேலே ஒரு கிளஸ்டருக்கு மேலே அவங்க வின் பண்ண முடியாது. ரெண்டு மூணு இதில் கூட போட்டி போடுங்க, ஒன்றுல தான் வின் பண்ண முடியும். எதற்கு இது வைக்கிறாங்க? மோனோபோலியை தடுக்க வேண்டும். ஒரே நிறுவனம் எல்லா டெண்டர்களையும், செட் ஆஃப் நிறுவனங்கள் எல்லா டெண்டர்களையும் எடுக்கக்கூடாது அப்படின்னு பிரிச்சு வைக்கிறாங்க. ஒரு மாவட்டத்திலேயே அஞ்சு கிளஸ்டரா பிரிச்சு டெண்டர் போட்டிருக்கிறாங்க. எதற்கு போடுறாங்க அப்படின்னா, அந்த மாதிரி பிரித்து போடும் பொழுது யார் இவ்வளவு நாளா ஓட்டிட்டு இருக்கிறாங்க, லாரி ஓட்டுறாங்கல்ல, ஒவ்வொரு மாவட்டத்திலையும் ஓட்டிட்டு இருக்கிறாங்களா, அவங்களோட எக்ஸ்பீரியன்ஸ் உங்களுக்கு என்னன்னு தெரியும், அவங்களோட டேர்ன் ஓவர் உங்களுக்கு என்னன்னு தெரியும், எல்லாமே அந்த மாவட்டத்தில் இருக்கக்கூடிய அதிகாரிக்கு நல்லா தெரியும். அப்போ நிறைய பேர் ஒரு டெண்டர்னா நிறைய பேர் பங்கெடுக்கணும்னா ஆவரேஜா அவர்கள் என்ன எக்ஸ்பீரியன்ஸ் வச்சிருக்கிறாங்களோ அந்த எக்ஸ்பீரியன்ஸை கேட்டு தான் டெண்டர் போடுவார்கள். அதை தான் போடணும். அப்பதான் காம்படிஷன் வரும், அப்பதான் போட்டி வரும். போட்டி வந்தால்தான் உங்களுக்கு வந்து குறைவான ரேட்டுக்கு ஓட்டுறதுக்கு வருவாங்க. ஆனா இவர்கள் ஒருவர் கூட குவாலிஃபை ஆகாத மாதிரி வச்சீங்கன்னா அதோடைய அர்த்தம் என்ன? எல்லாராலையும் பேங்க் கேரண்டி எக்ஸ்பீரியன்ஸ் இல்லாதவங்க அஞ்சு பர்சன்ட் பேங்க் கேரண்டி கொடுக்கலாம்னு ஒரு கிளாஸ் வைக்கிறாங்க. யாரால பேங்க் கேரண்டி கொடுக்க முடியும்? ஒரு இடத்துல போய் அவங்க எல்லாருக்கும் சொல்வது என்ன, இது கிறிஸ்டிக்காக ஃபிக்ஸ் செய்யப்படுவது அப்படின்னு சொல்றாங்க. அவங்க போய் நாளைக்கு பேங்க் கேரண்டி வச்சாங்கன்னா கேட்டேன், ஏன் பேங்க் கேரண்டி வைக்கல, நீங்களும் வைக்க வேண்டியதானே, இன்னும் எக்ஸ்பீரியன்ஸ் இருக்கு. நாங்கள் பேங்க் கேரண்டி வச்சு நாங்கள் ஒரு பிளட்ஜை பண்ணி நாங்கள் கொண்டு போய் பேங்க் கேரண்டியை வச்சோம்னா அது திரும்ப வருமா, இவங்க கொடுப்பாங்களா, நான் போட்டி போட்டேங்கிறதுக்காக பேங்க் கேரண்டி வரலாம்னா அடுத்த டெண்டரில் எப்படி போய் போட்டி போடுவோம் வேற இடத்துல? இந்த மாதிரி பல பிரச்சனைகள் இருக்கு. அப்போ இது எல்லாமே நம்ம என்னெல்லாம் புரிஞ்சுக்கணும்னா, எக்ஸ்பீரியன்ஸ்டு கான்ட்ராக்டர்ஸை கம்ப்ளீட்டாக எலிமினேட் பண்ணிருக்காங்க. ஒருத்தர் கூட ஒருத்தர் கூடவா ஃபினான்ஷியல் பிட்டுக்கு வர முடியாது? அதுதான் கேள்வி.
சார், கிறிஸ்டி நிறுவனம் டிஎம்கேக்கு ஃபண்டிங் பண்ணியிருக்காங்களா?
அவங்க தானே ஏற்கனவே ஓட்டுறாங்க.
ஏன்னா பிஜேபியோட எவிடன்ஸ் கொடுத்துருக்கீங்க, உங்களுடைய டிஎம்கே எதுவும் ஃபண்டிங் பண்ணியிருக்காங்க?
டிஎம்கேக்கு ஓப்பனாக ஃபண்டிங் போனது எதுவும் இல்லை.
Number of
அவரை பின்னாடி பற்றி சொல்லுங்க. அது எப்படி, யாரோடது, என்ன?
ஸோ கிறிஸ்டி ஃப்ரைட் கிராம் அப்படிங்கிறது குமாரசாமி அப்படிங்கிற ஒரு நபருடைய நிறுவனம். இது வந்து கடந்த இருபது இருபத்தைந்து ஆண்டுகளாக சத்து மாவுல, முட்டையில் இந்த மாதிரி விஷயங்கள்லாம் முதல்ல ஆரம்பித்தாங்க. முட்டையிலலாம் நிறைய முறைகேடுகள், கேள்விகள்லாம் எழுப்பப்பட்டது அந்த காலகட்டத்திலேயே, பத்து ஆண்டுகளுக்கு முன்னரே. அதற்கு பிறகு ரேஷனில் வந்து பருப்பு, சக்கரை, பாமாயில் இரண்டாயிரத்தி பதினைந்து முதல் இரண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று வரை அவங்க சப்ளை பண்ணும்போது என்ன பண்ணாங்கன்னா, ஏற்கனவே இதே ஃபார்முலா தான் இருக்கிற கான்ட்ராக்டர் எல்லாரையும் வெளியே தள்ளிட்டு இவர்களுடைய நிறுவனங்கள் மட்டும் போட்டி போட மாதிரி கண்டிஷனை மாற்றி ஒரு ஒரு கிலோ பருப்பு வந்து தொண்ணூறு ரூபாய் ரேட்டுன்னா நூற்றி நாற்பது ரூபா கொட்டேஷன் கொடுப்பாங்க. அது வரைக்கும் தொண்ணூறு ரூபாய்க்கு வாங்கிட்டு இருப்பாங்க. ஸோ அந்த மாதிரியெல்லாம் கொடுத்து அதில் ஒரு ரெண்டாயிரத்தி இருபத்தெட்டு கோடி ரூபாய் எப்படி ஊழல் நடந்ததுன்னு ரெண்டாயிரத்தி இருபத்தொன்னுல அறப்போர் இயக்கம் புகார் கொடுத்துருக்குறோம். அது விசாரணை செய்யப்பட்டிருக்கிறது. உயர்நீதிமன்றத்தில் வழக்கு போட்டோம். உயர்நீதிமன்ற நீதிபதியே இவ்வளவு ஸ்பூன் ஃபீடு பண்ணுற மாதிரி உங்களுக்கு தகவல் ஆதாரத்தோட கொடுத்துருக்குறாங்க, நீங்கள் நடவடிக்கை எடுக்க முடியாதா அப்படின்னு லஞ்ச ஒழிப்புத்துறையை பார்த்து கேட்டாங்க. லஞ்ச ஒழிப்புத்துறை இல்லைங்க, எங்களுக்கு இன்னொரு ஆறு மாதம் நேரம் வேணும், கால அவகாசம் வேணும்னு சொல்லி இன்னொரு ஆறு மாதம் ஆயினாங்க. அந்த ஆறு மாதம் முடிஞ்சு இன்னொரு ஆறு மாதம் ஆயிடுச்சு. இப்போ நாங்கள் திரும்ப போய் கண்டெம்ட் போட போகிறோம். ஸோ இந்த மாதிரி போட்டு தான் ஒவ்வொன்றாக நடவடிக்கை. ஏன் பிளாக் லிஸ்ட் பண்ணல, ஏன் வந்து இவர்கள் மீது நடவடிக்கை எடுக்கல? இப்போ இவ்வளவு நடந்து கொண்டு இருக்கிறது. உதாரணத்துக்கு இதே போக்குவரத்து டெண்டர் ஏற்கனவே இதே மாதிரி ஒரு வேலை பண்ணாங்க. அந்த டெண்டர் அஞ்சு வருஷ கான்ட்ராக்டாக கொடுக்கப்பட்டது. அதை நாங்கள் புகார் சொல்லி இந்த அரசு வந்ததுக்கு அப்புறம் நாங்கள் புகார் சொல்லி மூணு வருஷ கான்ட்ராக்டா சுருக்கி ரத்து பண்ணாங்க. ரத்து பண்ணதற்கு பிறகும் கூட மீண்டும் திரும்ப இப்போ இவர்களுக்கே கான்ட்ராக்ட் கொடுத்துருக்குறாங்க வேற கம்பெனி பேர்ல. ஸோ இது வந்து தொடர்ச்சியாக ரேஷன் துறையில் இன்னைக்கு ஆய நான் ரொம்ப இதுவாக சொல்லணும்னா பருப்பு சக்கரை பாமாயில ரெண்டாயிரம் கோடி, ஏற்கனவே நடந்த போக்குவரத்து ஊழல்ல ஒரு ஆயிரக்கணக்கான கோடி, இதுல ஒரு ஆயிரம் கோடி, மினிமம் ஒரு ஐயாயிரம் கோடியாவது நம்ம ரேஷன் துறையிலிருந்து சாப்பிட்டவர்கள் தான் கிறிஸ்டி நிறுவனம் அப்படிங்கிறது ரொம்ப எளிமையாக சொல்லுது. இதுதான் கிறிஸ்டி நிறுவனம் சொல்லணும்.
சார், ஒரே ஒரு இல்ல, இந்த இப்போ இதனால வந்து பப்ளிக் பொருள் கிடைக்கிறதுல தாமதமாகுதுன்னு சொல்றீங்கல்ல, இப்போ இந்த இந்த ஊழலால பப்ளிக் பொருட்கள் கிடைக்கிறது தாமதமாகுதுன்னு சொன்னீங்கல்ல, அது எப்படி சார் அது புரியல.
போட்ட ரேட்டு அதுக்கு மேலே இல்லைன்னு போடலைன்னு சொல்லிடுவாங்க.
இப்போ நீங்க ரேஷன் கடையில நம்ம ஒவ்வொரு நீங்க ரேஷன் கடையில போய் பார்க்கலாம், முதல் ஒரு மூணு நாள் நாலு நாள்ல பயங்கரமா போய் கூட்டம் அடிச்சுப்பாங்க. அதற்கான ரொம்ப முக்கியமான காரணம் என்னன்னா, ஒரு ஏழு நாள் கழிச்சு போனா இல்ல ஒரு பத்து நாள் கழிச்சு போனா பருப்பு இல்லை, சக்கரை காலி, இந்த மாதிரி ஏதோ ஒரு காரணம் வருவதனால அவங்க முதல் ஒரு வாரத்திலே அடித்து போக வேண்டிய ஒரு சூழ்நிலை இருக்கு. ஏன் வந்து இப்போ என்னுடைய ரேஷன் கடை, இப்போ எனக்கு ஒரு என்டைட்டில்மெண்ட், உங்களுக்கு வந்து இவ்வளோ கிலோ சக்கரை இவ்வளோ கிலோ பருப்புங்கிறது உங்களோட என்டைட்டில்மெண்ட். மாநிலத்தில் எவ்வளோ பேருக்கு ரேஷன் கார்டு இருக்குன்னு அரசுக்கு தெரியும், ஒவ்வொருத்தருடைய என்டைட்டில்மெண்ட் என்னன்னு தெரியும். அப்போ அதற்கு நிகராக தானே ரேஷன் கடைக்கு பொருள் அனுப்பணும், அப்போ அதற்கு நிகராக தானே அவங்க வாங்கி அனுப்பணும். அவர்கள் வாங்கி அனுப்புவதில்லை, குறைவாகத்தான் அனுப்புகிறார்கள். அப்போ குறைவாக அனுப்புவதற்கான காரணம் என்ன அப்படின்னா அவங்க கிட்ட பணம் இல்லைன்றாங்க. ஆனால் அதே ரேஷன் துறை ஆயிரக்கணக்கான கோடி ரூபாயை இந்த மாதிரி பருப்பு சக்கரை கொள்முதல்லையும் போக்குவரத்து ஊழல் மூலமாகவும் கிறிஸ்டி நிறுவனத்துக்கு கொடுத்துட்டு இருக்காங்க. இதுதான் நம்ம வந்து சொல்ல வரோம். நன்றி, நன்றி, thank you. Plus நம்ம போட்டிருக்கிறது எல்லாமே ஃபர்ஸ்ட் எட்டு கிலோமீட்டர். நிறைய இடங்கள்ல இருபது கிலோமீட்டர் போவாங்க, முப்பது கிலோமீட்டர் போவாங்க. இது வந்து குறைந்தபட்சமா இவ்வளவு இருக்கும்னு சொல்றோம், கன்சர்வேட்டிவா பார்க்கும்போது. Thank you, thank you.